இன்று நாம் பார்க்கும் குறள் 127. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்காற் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. சாலமன் பாப்பையா உரை. எதை காக்க முடியாதவரானாலும் நா ஒன்றையாவது காத்துக் கொள்ள வேண்டும். முடியாது போனால் சொல்குற்றத்தில் சிக்கித் துன்பப்படுவர். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, உடைமைகள், செல்வம், உடல் ஆகியவற்றை காக்க முடியாவிட்டாலும் மனிதன் நாவை கட்டுப்படுத்த வேண்டும். நாவை காக்காதவன் தவறான சொற்கள் பேசுவதால் துன்பத்தில் விழுவான். நாவின் அடக்கமில்லாமல் வாழ்வது மனிதனை சீரழிக்கும். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, நாவை அடக்கிக் கொள்வதே வாழ்க்கையின் முக்கியமான அடக்கமாகும். அது இல்லையெனில் மனிதன் தன் சொந்த வார்த்தைகளால் துன்பத்தில் சிக்கிக் கொள்வான். நியாயமான நடத்தை கொண்டவன் எப்போதும் மக்களால் மதிக்கப்படுவான் மற்றும் சிறப்பைப் பெறுவான்.